தமிழக பாஜகவோட புது தலைவரா நயினார் நாகேந்திரன் போட்டி இல்லாம தேர்வு. அண்ணாமலையோட பதவி காலி. பாஜக மாநில தலைவரா நயினார் நாகேந்திரன் போட்டி இல்லாம தேர்வு செய்யப்பட இருக்காரு. பாஜக தலைவர் பொறுப்புக்கு நயினார் நாகேந்திரன் மட்டுமே விருப்ப மனு கொடுத்திருக்காரு. இவருக்கு மட்டுமே விருப்ப மனு தாக்கல் செய்ய கட்சி தலைமை அனுமதி வழங்கியிருக்கு. இது மூலமா தமிழ்நாடு பாஜகவோட 13வது தலைவரானாரு நயினார் நாகேந்திரன். அவர் போட்டி இல்லாம அண்ணாமலை இடத்தை நிரப்ப இருக்காரு. பாஜக மாநில தலைவராக 10 வருஷம் கட்சியில இருக்கணும். ஆனாலும் அது அடையாள விதிதான், கட்டாய விதி கிடையாது. இந்த நிலையில அண்ணாமலை நீக்கப்பட்டு 8 வருஷமா கட்சியில உறுப்பினரா இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அந்த இடத்தை பிடிச்சிருக்காரு. 2023ல அதிமுக பாஜக கூட்டணி உடையறதுக்கான முக்கிய காரணங்கள்ல ஒன்னா கருதப்படக்கூடிய பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை தலைவர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. அண்ணாமலை இருந்தா அதிமுக பாஜக கூட்டணி அமையறது கஷ்டம் அப்படின்னு டெல்லி இந்த முடிவை எடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. 2026 மாநில தேர்தல்ல கட்சிகள் ஒன்றிணைந்து போராடணும் அப்படின்னா கூட்டணி நெருக்கமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம பாஜக அப்புறம் அதிமுக இந்த மாதிரியான 2 கட்சிகளோட முகமும் கவுண்டர் ஜாதியா இருக்கிறத பாஜக விரும்பல. எடப்பாடி அண்ணாமலை ஒரே ஜாதி, அதுவே பாஜகவுக்கு வேற சாதிய சேர்ந்தவங்க தலைவரா இருந்தா அது கூட்டணிக்கு இன்னும் வலு சேர்க்கும். முக்கியமா தென் மண்டலத்துல கூட்டணிக்கு பலம் கொடுக்கும். இதையெல்லாம் கருத்துல வச்சுக்கிட்டு அண்ணாமலையை மாற்ற ஒரு ஆலோசனை நடந்திருக்கு. தமிழ்நாட்டுல போன லோக்சபா தேர்தல்ல திமுகவோட வெற்றி சதவீதம் பல தொகுதிகள்ல கம்மிதான். பாஜக வாக்கு சதவீதம் பல இடங்கள்ல திமுக வெற்றிக்கு காரணம். அதிமுக பாஜக சேர்ந்திருந்திருந்தா திமுகவை பல தொகுதிகள்ல ஜெயிக்க விடாம தடுத்திருக்கலாம் அப்படின்னு இவங்க பேசியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் பாஜக தலைவர் பதவி மாற்றப்படலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜாதி ரீதியில 2 கட்சியிலையும் கவுண்டர்கள் இருந்தா அது கூட்டணிக்கு பலன் கொடுக்காது. அதனால தென் மாவட்டங்கள்ல குறிப்பிட்ட ஜாதி பிரிவை சேர்ந்த நயினார் நாகேந்திரன் வந்தா அது பாஜகவுக்கு பலன், அதிமுக பாஜக கூட்டணிக்கும் பலன் அப்படிங்கறதால அவரை தலைவராக டெல்லி ஆலோசனை செஞ்சிருக்கு. தென் மாவட்டங்களோட சரிவே பாஜக அதிமுக கூட்டணியோட தோல்விக்கு முக்கிய காரணம். அதோட நயினார் நாகேந்திரன் அதிமுகவோட நட்பா போகக்கூடிய ஒருத்தர். நயினார் நாகேந்திரன் தமிழ்நாடு சட்டமன்றத்துல பாரதிய ஜனதா கட்சியோட தற்போதைய சட்டமன்ற கட்சி தலைவரா இருக்காரு. மே 19, 2001ல இருந்து மே 12, 2006 வரைக்கும் தமிழகத்தோட முன்னாள் முதல்வர் ஜெ. ஜெயலலிதா தலைமையிலான அமைச்சரவையில அதிமுக சார்பா தமிழக அமைச்சரா பணியாற்றினாரு. அவரு ஜூலை 3, 2020ல இருந்து பாரதிய ஜனதா கட்சியோட தமிழ்நாடு துணைத் தலைவரா இருந்தாரு. 2006 அப்புறம் 2011வது வருஷங்கள்ல திருநெல்வேலி தொகுதியில இருந்து தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளராகவும் 2021 பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளராகவும் வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சென்னையில குருமூர்த்தி இல்லத்துல எல் முருகன், அண்ணாமலை, அமித்ஷா, குருமூர்த்தி இந்த 4 பேரும் சேர்ந்து ஆலோசனை பண்ணிருக்காங்க. இதுல பாஜக மாநில தலைவரா நயினார் நாகேந்திரனை கொண்டு வர்றதுல RSS தயக்கம் காட்டி வந்ததா சொல்லப்பட்டுச்சு. ஆனா நயினார் நாகேந்திரனுக்கு ஆதரவா அமித்ஷா இருந்ததா சொல்லப்படுது. அண்ணாமலை மாதிரியானவங்க நயினார் நாகேந்திரனுக்கு எதிரா பேசக்கூடிய நிலையில அமித்ஷா நயினார் நாகேந்திரன் பக்கம் இருந்ததா சொல்லப்படுது. இதுக்கு இடையில பாஜக அலுவலகம் வந்த நயினார் நாகேந்திரன் அலுவலக வாசல தொட்டு வணங்கினாரு. அதுக்கப்புறமா பாஜக தலைவர் பொறுப்புக்கு நயினார் நாகேந்திரன் மட்டுமே விருப்ப மனு கொடுத்து போட்டி இல்லாம ஜெயிச்சாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.